இன்றைக்கி நம்ம வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இது எல்லாம் என்ன அப்படின்னா பா வகைகள். பா வகைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா நான்கு வகையான பா வகைகள் இருக்குது. இது எல்லாமே யாப்பின் உறுப்புகள். ஃபஸ்ட்டு யாப்பின் உறுப்புகள் என்ன அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இப்போ நம்ம பா வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். பா வகைகள் நான்கு வகைகள் இருக்குது. ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, வெஞ்சிப்பா. இப்போ வெண்பாவினை நம்ம வன்பா சொல்லலாம், ஆசிரியப்பாவினை மென்பா சொல்லியிருக்காங்க, கலிப்பாவினை முற்றற்கை அப்படின்னு போட்டிருக்காங்க. வெண்பாவின் வகைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா அஞ்சு. குறள் வெண்பா, சித்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்தொடை வெண்பா. இது எல்லாமே அதுக்கு அடுத்த பிரிவு, வேறு வகையான பிரிவு. மெயினாக இருக்கிற பிரிவு எத்தனை அப்படின்னா ஐந்து வகையான வெண்பா இருக்குது. குறள் வெண்பா எத்தனை அடிகளை கொண்டுள்ளதுன்னா இரண்டு அடிகளை கொண்டுள்ளது. சிந்தியல் வெண்பா எத்தனை அப்படின்னா மூணு அடிகள். நேரிசை வெண்பா நான்கு அடிகள் உள்ளது. இன்னிசை வெண்பா நான்கு அடிகள். பக்தொடை வெண்பா நாலு முதல் பன்னிரெண்டு அடிக்கு மிகாமல் இருக்கும். களி வெண்பா பதிமூணு அடிக்கு மேல் இருக்கும். இப்போ பாக்களின் ஓசைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா நான்கு வகைப்படும். செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. இப்போ செப்பலோசை வெண்பாக்குரியது, அகவலோசை ஆசிரியப்பாவுக்குரியது, துள்ளலோசை துள்ளலோசைக்கு கலிப்பாவுக்கு உரியது, தூங்கலோசை வஞ்சிப்பாவுக்கு உரியது. இப்போ இந்த ஆசிரியப்பாவின் வகைகள் எத்தனை அப்படின்னா நான்கு. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா வெண்பா, ஆசிரியப்பா ஆகியவற்றின் பொது இலக்கணம் பார்க்கலாம். பொது இலக்கணம் வெண்பா, ஆசிரியப்பா. ஓசை செப்பலோசை பெற்று வரும், அகவலோசை பெற்று வரும். சீர் ஈச்சடி முச்சீராகவும் ஏனடிகள் நாற்சீராகவும் வரும். இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும். ஈரசை சீர் மிகுதியாகவும் காய் சீர் குறைவாகவும் பயின்று வரும். தலை இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டும் பயின்று வரும். ஆசிரியத்தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். அடி இரண்டடி முதல் பன்னிரெண்டு அடி வரை அமையும். மூன்றடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும். முடிப்பு ஈச்சு சீர் நாள் மலர் காசு மலர் பிறப்பு எனும் வாய்ப்பாட்டில் முடியும். ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு.